விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். பண வரவில் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகி மனதிலே அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது மிக பெரிய ஆசியாக அமையும். பொறுப்புகள் குறையும், புதிய தொடக்கங்கள் ஆரம்பமாகும். ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், வேலையிலே முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவை வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது அமோக பலன்களை தர இருக்கின்றது. உடல் மன வலிமை அதிகரிக்கும். வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தேறும். எதிர்பாராத வெற்றி கிட்டும். கும்ப ராசி அன்பர்களுக்கு பண வசதி மேம்படும். திட்டமிட்ட செயல்களை செவ்வனே செய்து முடிப்பதற்கு ஏதுவாக அமையும். பயணங்கள், திடீர் லாபங்கள் சாத்தியமாகும். மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது நேர்மறை மாற்றத்தை தர இருக்கின்றது. செலவுகள் கட்டுப்படும். புதிய வேலைவாய்ப்பு, மனநிலையில் தெளிவு போன்றவை கிடைக்கும். சனி பகவான் மற்றும் புதன் பகவானின் வக்ர நிவர்த்தியானது இரண்டுமே உங்கள் முயற்சிக்கு ஆதரவு தரும் சக்தியாக மாறும் வாய்ப்புகள் தென்படுகின்றன. அத்தோடு இங்கே நாம் கூறும் கிரகங்கள் பற்றிய தகவல்கள் அனைத்தும் வலைத்தளத்தில் இருந்தே எடுத்து வருகின்றோம். உண்மையில் அவரவர் ஜாதக அமைப்பின்படி ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான வாழ்க்கை முறை அமையலாம். எனவே இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். உழைப்பும் பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் இந்த வக்ர நிவர்த்தி காலப்பகுதி நன்றாக மாறும். அடுத்து ஆங்கில புதுவருட பலன்களை நமது Vibakya சேனலிலே எடுத்து வர இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.